வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பலாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பலாப்பழத்தில் கார்போஹைட்ரேட்டுகள், புரோட்டீன்கள், விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், பைட்டோ கெமிக்கல்ஸ்கள் இதெல்லாமே அதிகமாகவே நிறைந்திருக்கு. ஸோ தொடர்ந்து நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது பலாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம நன்மைகளை பெறலாம். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய Health News Tamil channel உங்களுக்கு மறக்காம அடிக்கடி அந்த வீடியோஸில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய எனர்ஜியை நம்ம வந்து மேம்படுத்திக் கொள்வதற்கு, நம்மளுடைய உடல் வந்து எப்போதுமே ஆற்றலோடு இருக்கிறதுக்கு பலாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பலாப்பழத்தில் கார்போஹைட்ரேட்டுகள் அல்லது ஃப்ருக்டோஸ், சுக்ரோஸ் போன்ற சத்துக்கள்லாம் இருக்குது. இது வந்து இயற்கையான சர்க்கரை மூலக்கூறுகள். இவை நம்மளுடைய உடலுக்கு உடனடியாக ஆற்றலை வழங்கக்கூடியது. ஸோ எனர்ஜி வந்து உடனே நமக்கு வந்து பலாப்பழம் இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கொடுக்கும். பலாப்பழத்தினுடைய தொண்ணூற்றி இரண்டு சதவீதம் அந்த ஊட்டச்சத்து மதிப்பு வந்து நமக்கு என்ன பண்ண முடியும்னா நம்மளுக்கு உட உடலுக்கு உடனடியாக எனர்ஜி வந்து கொடுக்கும். அதாவது தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் கார்போஹைட்ரேட்டுகளால் பலாப்பழம் ஆனதால் ஒரு கப் பலா பலாப்பழத்தில் சுமார் நாற்பது கிராம் கார்போஹைட்ரேட்டுகள் நமக்கு கிடைக்கும். ஸோ எனவே பலாப்பழம் சாப்பிடும்போது உடலுக்கு வேண்டிய ஆற்றல் உடனே கிடைச்சி நீண்ட நேரம் நம்ம அந்த நாட்களை சுறுசுறுப்பாக நம்ம வந்து அந்த வேலைகளை வந்து செய்ய முடியும். ஸோ நீங்கள் காலையில் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பலாப்பழங்களை சாப்பிட்டீங்கன்னா அன்றைய நாட்களில் அந்த வேலைகளை சிறப்பாக நீங்கள் வந்து செய்யலாம், எனர்ஜியோடு இருக்கலாம். தைராய்டு பிரச்சனை தடுக்கக்கூடியது பலாப்பழம். பலாப்பழத்தில் காப்பர் அதிகமாக இருக்குது. இவை வந்து தைராய்டு சுரப்பினுடைய செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ மேலும் இது வந்து தைராய்டு ஹார்மோன்களினுடைய சீரான செயல்பாடு மற்றும் உற்பத்திக்கு உதவுவதால் பலாப்பழத்தை சாப்பிடும்போது தைராய்டு பிரச்சனையும் தடுத்துக் கொள்ளலாம். தைராய்டு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ ஏன்னா காப்பர் சத்து வளமான அளவில் பலாப்பழத்தில் கொண்டு இருக்கிறதால நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் பலாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது தைராய்டு பிரச்சனை விடுபடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு, ரத்த அழுத்தத்தை குறைத்துக் கொள்வதற்கெல்லாம் பலாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கப் பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு வேண்டிய பொட்டாசியத்தில் பதினாலு சதவீதம் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் நமக்கு அதிகமாக நமக்கு கிடைக்கிறதால பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு இது பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இதனால் உங்களுக்கு ரத்த நாளங்கள், அதுக்கப்புறம் உங்களுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படாது. ஸோ ரத்த நாளங்கள் நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படாததால் ரத்த ஓட்டம் சீரான அளவில் உங்களுடைய இதயத்துக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறதால இதயம் இதயம் நோய் உங்களுக்கு எதுவும் ஏற்படாது. மாரடைப்பு, பக்கவாதம், இதயம் சார்ந்த பிரச்சனைகளான அந்த இதய தமனிகள் வீக்கம் அடைவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால தான் நீங்கள் பிபியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மூலமாக இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா பலாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். செரிமானத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது பலாப்பழம். பலாப்பழத்தில் டயட்ரி நார்ச்சத்து மற்றும் நீர் சத்து அதிகமாக இருக்குது. இது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நம்மளை விடுபட வைக்கிறதோடு செரிமான மண்டலத்தினுடைய செயல்பாட்டையும் மேம்படுத்தும். ஆனால் பலா காயை செரிமான பிரச்சனையை கொண்டவர்கள் வந்து உட்கொள்வதை தவிர்க்கணும். ஏன்னா பலாக்காய் வந்து ஜீரணமாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும். ஸோ வீக்கான செரிமான மண்டலம் கொண்டவர்கள்லாம் பலா காயை வந்து எடுத்துக்கொள்ள வேணாம். பலா பழத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் வந்து வெளியேற்றப்படும். ஸோ கழிவுகள் வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிற்று மந்தம், வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை, உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய வாந்தி, தலை சுற்றல், மயக்கம், அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. பலாப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்தி செரிமான மண்டலத்தை பலமாக வைக்கும். கண்களுக்கு நல்லது பலாப்பழம். பலாப்பழத்தில் ஃப்ளவனாய்டுகள் மற்றும் பாலிஃபினால்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களை நமக்கு தடுத்தும் தடுத்து நிறுத்திடும். ஸோ அதே போல் வந்து பார்த்தோம்னா டிஎன்ஏ செல்கள் சேதம் வந்து தடுத்துரும். ஸோ ஃப்ரீ ஆக்சிஜன் ரேடிக்கல்ஸ் வந்து விழித்திரை செல்கள் சிதைவடைவது செஞ்சு கண்புரை, மாகுலர் சிதைவு நோய், நாள்பட்ட கண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஸோ அதை க்யூர் பண்ணுறதுக்கு தான் பலாப்பழம் ஹெல்ப் பண்ணுறோம். விட்டமின் ஏ பலாப்பழம் அதிகமாக கொண்டதால ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கி கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு வந்து க்யூர் பண்ணிடும். எந்த பிரச்சனையும் வராமல் தடுத்துரும். அதே போல் கண் பார்வையை கூர்மையாகவும் மாற்றி கொடுக்கும். புற்றுநோயை தடுக்கக்கூடியது பலாப்பழம். பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் டிஎன்ஏ செல்கள் வந்து சேதம் வந்து தடுக்கும் மற்றும் சேதமடைந்த செல்கள் வந்து மீண்டும் நமக்கு வந்து பார்த்தோம்னா அது நம்மளுடைய பிறழ்ச்சியை வந்து தடுக்கும். மேலும் பலாப்பழத்தில் வந்து ஸ்டார்ச் அதிகமாகவும் பிசு பிசு தன்மை வந்து அதிகமாக இருக்கிறதால இது உட்கொள்ளும் போது பெருங்குடல் புற்றுநோயோடு தொடர்புடைய நச்சுக்களை குடலிருந்து நம்ம முற்றிலுமாக வெளியேற்றிக் கொள்வதற்கு பலாப்பழம் ஹெல்ப் பண்ணுறதால குடல் புற்றுநோயினுடைய அபாயத்தை தடுத்துக் கொள்ளலாம். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு, புற்றுநோய் செல் பரவாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து பலாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக அந்த பெருங்குடல் புற்றுநோய் நமக்கு இருக்காது. அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை அந்த அதை வந்து சரி பண்ணுறதுக்கு பலாப்பழம் ஹெல்ப் பண்ணும். ரத்த சோகை அப்படின்றது உடல்ல ரத்த சிகப்பணுக்கள் அது குறையும் போது ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் வந்து குறைபாட்டினால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அந்த பிரச்சனை, அந்த அனிமியா அப்படின்ற ரத்த சோகை. ஸோ இது இருக்கும்போது நமக்கு மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், குமட்டல், வாந்தி போன்ற உணர்வுகள் ஏற்படும். ஒரு வேலையை நம்மளால் முழுசாக செய்ய முடியாது, கவனமின்மை பிரச்சனைலாம் இருக்கும். இப்போ நீங்கள் பலாப்பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இரும்பு சத்து வளமான அளவில் இருக்குது. அதோடு மேங்கனீஸ், மெக்னீசியம், காப்பர் போன்ற ரத்த சிகப்பணுக்களினுடைய உற்பத்திக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களாக இருக்கிறதால ரெட் பிளட் செல்ஸ் உங்களுக்கு வந்து கரெக்டான லெவலில் வர ஆரம்பிக்கும். ரெட் பிளட் செல்ஸ் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிக்கும் போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் அதில் கரெக்டான லெவலில் இருக்கும். ஹீமோகுளோபின் ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக நமக்கு மெயின்டைன் பண்ணுறதால எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. நமக்கு வந்து அந்த அனிமியா பிரச்சனை விடுபட்டுடலாம். தொடர்ந்து நீங்கள் சீசன் வந்து ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே இப்போ கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக வாழ பழகிக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.